என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருமே தலைப்பை பார்த்து தான் இந்த வீடியோ பார்க்க வந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பாபாவை கடவுளாக கும்பிட வேண்டாம் அப்படி தலைப்பு போட்டதுக்கு காரணமும் இருக்கு சாய்ராம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, சாயண்ணா பாபாவை எப்படி கும்பிடணும், பாபாவை நான் எப்படி கும்பிட்டா பாபாவோட அருள் நமக்கு கிடைக்கும்னு கேட்குறவங்க நிறைய பேர். எல்லாருக்கும் ஒரே பதில், பாபாவை நீங்க கடவுளாக கும்பிடவே கூடாது. சாய் சச்சரிதத்துல பாபா தன்னை ஒருபோதும் கடவுளாக சொன்னதில்லை. பாபா என்ன சொல்லுவார்னா, உங்களுக்கு சேவை செய்ய வந்த சேவகன் தான் சொல்லுவாரு. அதாவது பக்தர்களுக்கு சேவை செய்ய வந்த சேவகன், அவர் அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே பாபா நம்மளுடைய குருவா கும்பிடலாம், இல்லை உங்க வீட்டுல இருக்கிற அப்பாவா கும்பிடலாம், அம்மாவா கும்பிடலாம். நமக்கு நெருங்கிய, நமக்கு ரொம்ப யாரை பிடிக்குமோ அவரா நினைச்சு நீங்க அப்பாவை கும்பிட்டீங்கன்னா தான் அப்பாவோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பரிபூர்ணமா அவரோட அருள் நமக்கு கிடைக்கணும்னா நான் சொல்ற மாதிரி தான் அதை கும்பிட்டே ஆகணும். அதே போல ஏன் அப்படி கும்பிடணும்? கடவுளுக்குன்னா சில விதிமுறைகள் இருக்கு. சிவனை கும்பிடனா இந்த வழியில கும்பிடணும், விஷ்ணுவை கும்பிடனா இந்த வழியில கும்பிடணும், முருகருக்கு, விநாயகருக்கு, சரஸ்வதி, காளிக்கு, இப்படி எல்லாருக்குமே ஒரு வழிமுறை இருக்கு, எல்லாருக்குமே ஒரு மந்திரங்கள் இருக்கு. அந்த மாதிரி கும்பிட்டாதான் நமக்கு பரிபூர்ணமான அந்த பலன் நமக்கு கிடைக்கும். ஆனா சத்குருவுக்கு அப்படி எந்த ஒரு மந்திரமும் தேவையில்லை. அவர் சொல்லுவாரு, எனக்காக எந்த ஒரு சாஸ்திர சம்பிரதாயமும் இல்லைன்ட்டார். எந்த ஒரு சம்பிரதாயத்திலும் என்னை அடைப்படக்கூடாது, எந்த ஒரு சாஸ்திர சம்பிரதாயமும் என்னை அடைக்காது. உன்னிடம் நம்ம எதிர்பார்ப்பது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நம்பிக்கை. நான் பாபாவை கும்பிட்றேன், எனக்கு அவர் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். அந்த நம்பிக்கை தான் உன்னை என்னோடு சேர்க்கும் சொல்லி அப்பா தெளிவாவே சொல்லியிருக்கிறார். நான் அப்படிதான் கும்பிடுறது. அப்பாவை கோவம் வந்தா நல்லா திட்டுவேன், உண்மையிலேயே நல்லா திட்டுவேன். தாய் எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கே, அவங்க சொன்னாங்களே செயலி முடிக்கணும்னு சொல்லி நல்லா திட்டுவேன். செஞ்சு கொடுத்தா அவர் பாராட்டுவேன், நன்றி சொல்லுவேன். திட்டிட்டு மன்னிப்பு கேட்பேன். காலையில எழுந்தோன்னு அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு, சாயப்பா இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி அவர்கிட்ட நன்றி சொல்லிட்டு ஃப்ரெண்டா பேசிட்டு தான் போவேன். நான் காலையில எழுந்து காப்பி குடிச்சேன்னு ஒரு டம்ளர் காப்பி வைப்பேன். சாய் எனக்கு காப்பி கொடுத்தாங்க, நீங்களும் குடிங்க. எனக்கு அன்னைக்கு பழையதுக்கு சாப்பாடு போடுறாங்க, பழையது பாபா முன்னாடி வைப்பேன். சாயப்பா இன்னைக்கு என் வீட்டுல பழையதுதான் இருக்கு, இதுதான் நீ சாப்பிடணும். நான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் நீயும் சாப்பிடணும். காரணம் என்ன, நீ என் வீட்டுல ஒருத்தனா இருக்கிற, எங்க குடும்பத்துல ஒருத்தராக இருந்து கொண்டு இருக்கிறாய், எங்களை வழி நடத்தி கொண்டு இருக்கிறாய்.
அப்படி சத்குருவை நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தரா நம்ம கும்பிடும் போது தான் பாபாவுக்கு நமக்கும் இருக்கிற இடைவெளி குறையும். கடவுள் என்பவர் டிஸ்டன்ஸோட தான் மெயின்டைன் பண்ணுவார். கடவுள்கிட்ட போனோம்னா முதல்ல குருவோட ஆசீர்வாதம் வாங்கணும். குருவோட ஆசீர்வாதம் வாங்கினா குரு கிட்ட நாம நெருக்கமா இருக்கணும். குரு கிட்ட நெருக்கமா இருக்கணும்னா அதான் பல குருமார்கள் இருக்கிறாங்க. எல்லா குருமார்களை விட இவர் ஏன் சிறந்தவர்னா இவருக்கு எந்த ஒரு சம்பிரதாயமும் இல்லை. இவருக்குன்னு மந்திரம் நம்ம சொல்ல தேவையில்லை, இவருக்குன்னு நம்ம ஒரு பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. காலையில எழுந்தா நன்றி சொல்லுங்க. ஒரு 5 நிமிஷம் அவர் முன்னாடி உட்காந்து பேசுங்க. ஈவினிங் படுக்க முன்னாடி ஒரு 5 நிமிஷம் பேசுங்க. நம்ம வீட்டுல என்ன செய்யணுமோ அதை சாப்பாடு கொடுங்க. வீட்டை விட்டு வெளியே போறேன்னா, சாயப்பா நான் வெளியே போறேன், அந்த விஷயம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு வெளியே சொல்லிட்டு போங்க. அந்த விஷயம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோன்னா, சாயப்பா நல்லபடியா நடந்தது, நீங்க எங்க கூட வந்து துணையா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படி சொல்லுங்க. இப்படி தினமும் பாபா கிட்ட நன்றி சொல்வதற்கு பழகி கொள்ள வேண்டும். அப்படி நாம பாபா கூட நெருக்கமா இருக்கணும். எந்த மந்திரமும் தெரியலையா, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இதை சொல்லுங்க. வேற எந்த மந்திரமும் தேவையில்லை. அதுவும் இல்லையா, உங்க வீட்டுல சச்சரிதம் இருந்தா டெய்லி படிங்க. பாபா கூட நீங்க டெய்லி பேசலாம். பாபா கூட டெய்லி பேசுவதற்கு சச்சரிதம் படிக்கலாம், சவண மஞ்சரி படிக்கலாம். பாபாவுக்கு வீட்டுல படமா இருந்தா அலங்காரம் பண்ணலாம், சிலையா இருந்தா அதுக்கு ஒரு அழகா அலங்காரம் பண்ணலாம். நாம் அலங்காரம் பண்ணும்போது, அப்பா உன்னை இன்னைக்கு அழகா தொடச்சி குளிப்பாட்டிட்டு உனக்கு அழகா ட்ரெஸ் பண்ண போறேன், நீ அழகா வாங்கிக்கோங்க, கண்டிப்பா என்னால முடிஞ்ச பலகாரங்கள் செஞ்சு வைக்கிறேன், சந்தோஷமா சாப்பிடுங்க. எங்க வீட்டுல நீங்க நிரந்தரமா இருந்து எங்க குடும்பத்தை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கள். வீட்டில் குடும்ப தலைவனாக, ஒரு குடும்பத்துல பெரியவராக இருந்து எங்க குடும்பத்தை வழி நடத்துங்க. அப்படி சொல்லி கடவுளை கும்பிடணும், இவரை கும்பிடணும். கடவுளா இவரை கும்பிடவே கூடாது. இவர் ஒருபோதும் தன்னை கடவுள் என்று சொன்னதில்லை. காரணம், சாய் பக்தர்களுக்கு சேவை செய்ய வந்த சேவகன். இப்பவும் அதான் சொல்ல. அதனாலதான் சாய் சச்சரித்தை தொடர்ந்து படிங்கன்னு சொன்ன காரணம், பாபாவை கடவுளா கும்பிடாம வீட்டுல இருக்கிற ஒருத்தரா கும்பிடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவருக்கு. அப்பதான் நம்ம அவர் கூட பேச முடியும். அவருக்கு நமக்கு சில விஷயங்கள் சொல்றது புரியும். கடவுளா கும்பிட்டீங்கன்னா அவருக்கும் இவருக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாயிடும். உங்களுக்கும் பாபாவுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாயிடும். கடவுள் வேண்டாம், குரு, அப்பா, தாத்தா, நமக்கு தெரிஞ்ச நண்பர், தோழன், தோழி, இப்படி உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படி கும்பிடுங்களேன். பாபா சாட்சாங்கமாக உங்க கூட சந்தோஷமா சிரிச்சு பேசுவார், சந்தோஷமா பேசுவார். ஆனா கடவுளுக்காக நீங்க நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். பாபாவுக்காக நேரத்தை ஒதுக்கியே ஆகுங்க. இந்த நேரத்துல கும்பிட்டா அந்த நேரத்துல கும்பிட்டா இல்லை, ஆனா காலையில ரொம்ப நேரம் கும்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா பாபா நம்மள மாதிரி சோம்பேறியா இருக்க மாட்டார். அதிகாலையில எழுந்துப்பார். அவர் காலையில 3:30 மணிக்கு அங்க எழுப்புவாங்க சீரடியில. காலையில எழுந்துருங்க. அவர் எழுந்துக்கும் போது நீங்களும் எழுந்துங்களேன். எழுந்து பாபாவுக்கு நன்றி சொல்லுங்க. காலையில கும்பிட்டா ரொம்ப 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 நல்லது.
ஒரு 6 மணிக்குள்ள அவரை கும்பிட்டீங்கன்னா போதும், அவ்வளவு நல்லது. இல்லை ஈவினிங் ஆரத்தி 10:30 மணி படுக்க போகிற நேரத்தில் அவருக்கு ஆரத்தி பண்ணுவாங்க. அதே மாதிரி சாயப்பா நீங்கள் தூங்க போறீங்க, நானும் தூங்க போகிறேன், என் கூட இருந்து என் குடும்பத்தை பாதுகாக்குங்க சொல்லுங்க. காலையில் கும்பிடுங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவார். பாபாவை இப்படி தான் நாம் வணங்கணும். அவரை கடவுளாக நினச்சி உங்களுக்கும் அவருக்கும் இடைவெளியை ஏற்படுத்த வேண்டாம். பாபா உங்களை தேர்ந்தெடுக்கல, நீங்கள் பாபாவை தேர்ந்தெடுக்கல, பாபா தான் உங்களை தேர்ந்தெடுத்தார். எல்லா பக்தர்களையும் பாபா தான் தேர்ந்தெடுப்பார். தனக்கு யார் தேவை என்பதை பாபா உணர்ந்து அதை தான் பாபா தேர்ந்தெடுப்பார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பாபாவை ஒருபோதும் கடவுளாக கும்பிடாமல் நண்பராக, தோழனாக, தோழியாக, அப்பாவாக, குடும்ப தலைவனாக உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த வழியில் அவரை வணங்கி கொண்டு வாருங்கள். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைச்சி வாழ்க்கையில சந்தோஷத்தை அப்பா வாரி வழங்குவார். ஓம் சாய்.